அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு தெளிவாக சொல்கிறது. அவசர கால சட்டங்கள், அவசர கால பிரகடனம் எப்படி செய்வது, எதற்காக செய்வது, யார் செய்வது, எப்போது அது முடிவுக்கு வரும் என்பதை பற்றி பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதனை தொடர்ந்த பிரிவுகள் நமக்கு தெள்ள தெளிவாக விளக்குகின்றன. இது ஏறக்குறைய பகுதி பதினெட்டில் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து முன்னூற்றி அறுபது வரையிலும் இந்த அவசர கால பிரகடனங்களை பற்றி பேசுகிறது. ஒரு நாடு என்ற விதத்தில் நாம் பல நாடுகள் சுற்றி நம்மை சுற்றி வாழக்கூடிய ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் இன்றைக்கு ஏறக்குறைய இருநூற்றி ஆறு நாடுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருநூற்றி ஆறு நாடுகள் போக சில சின்னம் சிறிய தீவுகளும் இருக்கின்றன. எனவே ஒரு நாடு இன்னொரு நாடோடு எப்போதும் தொடர்ந்து இடையறாது ஏதாவது ஒரு விதத்தில் உறவு கொண்டாட வேண்டியிருக்கிறது. உறவுகள் முறிகிற பொழுது என்ன வரும்? போர் வருகிறது. எனவே அப்படிப்பட்ட சூழல்களில் அல்லது ஒரு நாடும் ஒரு மிக இந்தியாவை போன்ற ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாட்டிற்குள் பல்வேறு காரணிகளால் பல நேரங்களில் பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உள்நாட்டு கிளர்ச்சிகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரங்களில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றி பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு தெளிவாக சொல்லுகிறது. இந்தியாவின் அல்லது இந்தியாவின் ஒரு பகுதியின் பாதுகாப்புக்கு போர், அதனுடைய பாதுகாப்பிற்காக போர் என்பது ஒருவேளை பிரகடனப்படுத்தப்படலாம். உள்நாட்டு கிளர்ச்சியால் அபாயம் ஏற்படக்கூடிய நிலைமை, ஒருவேளை அந்த உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்பட்ட அந்த பகுதி பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது என குடியரசுத் தலைவர் அறிந்தால், அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே ஒரு கிளர்ச்சி ஏற்படக்கூடிய இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் என்று சொல்வார்கள், நாடு முழுவதுமே ஒரு விதமான ஒரு கிளர்ச்சி ஏற்படுகிறது என்று அறிந்தாலும் இந்திய பகுதிக்கு ஒரு அவசர கால நிலையை குடியரசுத் தலைவர் பிரகடனம் செய்ய முடியும். இந்த மூணு ரீசனுக்காக. ஒன்று வந்து இந்தியாவினுடைய நாட்டு எல்லை அல்லது எல்லைக்குள்ளால் இருக்கிற பகுதியினுடைய பாதுகாப்பிற்காக போர் பிரகடனம். அடுத்து ஒரு பகுதியில் உள்நாட்டு கிளர்ச்சியால் ஏற்படக்கூடிய நிலைமை அல்லது நாடு முழுவதும். இந்த மூன்று காரணங்களுக்காகவும் இது அவசர கால பிரகடனம் செய்யப்படுகிறது.